சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
அவர் உன்னை ஒரு நடத்தை கெட்டவன்னு சொல்லி திட்டுறாருமா. அவ அரெஸ்ட் ஆகி நியூஸ் கிடைச்சு 24 மணி நேரம் தான் ஆகுது. அவ செத்து போயிட்டா இனிமே எனக்கு 2 மகதான்னு சொல்றாரு. நான் போய் சொன்னதும் உங்க அம்மாவும் அக்காவும் பதறி போயிட்டாங்க. 5000 ரூபாய் தானே, இந்த செயினை வச்சு சரி பண்ணிக்கங்கன்னு செயினை கலட்ட போயிட்டாங்கம்மா. செயினை கலட்டின அப்புறம் எனக்காக நீ தாலியை கலட்ட வேண்டி வரும்னு உங்க அப்பா மிரட்டினாருமா. அதை பார்த்து அவங்க 2 பேரும் அப்படியே வாயடிச்சு போய் நின்னுட்டாங்கம்மா. உங்க அப்பா தான் அப்படி பேசுறாருன்னா உன் தங்கச்சி மாதவி ஒருபடி மேல போய் பேசுதுமா. நீ இந்த குடும்பத்தோட மானத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டியா, இனிமே அவங்க உனக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்களா, உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு என்னையே தூக்கி எறிஞ்சு பேசிருச்சுமா. இந்த நிலையில உன்னை பாக்குறப்போ உடனே பணத்தை கட்டி உன்னை விடுதலை பண்ணணும்னு என் மனசு துடிக்குதுமா. ஆனா என்ன செய்யறது, இப்ப என் கையில காசு இல்லையேம்மா.
அம்மா, கோர்ட் டைம் முடிஞ்சு போச்சுமா, வண்டியில் வந்து ஏறுங்க.
இப்போ அழுது என்னம்மா பிரயோஜனம்? இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணியிருக்கணும்.
சார், நான் எந்த தப்பு பண்ணாதவ சார். அனாவசியமா என் மேல பழிய போட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க.
என் சர்வீஸில் உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துட்டேம்மா. எல்லாரும் உன்ன மாதிரி தான் கதை சொல்லுவாங்க. பேசாமல் ஏறுமா.
ஏறுமா, வண்டியில் ஏறுமா.
கடவுளே, அப்படின்னு சூர்யாவோட கதி? அவளுக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சதா? செய்யாத தப்புக்கு அவ தண்டனை அனுபவிச்சாளா? அவளை யார்தாம்மா காப்பாத்துனது?
மனிதர்கள் கைவிடுறப்போ கடவுள் தானமா வந்து கை கொடுப்பாரு. சூர்யாக்கும் அப்படித்தான். கடவுள் மனித ரூபத்துல வந்து கை கொடுத்தாரு.
சார் கொஞ்சம் நில்லுங்க சார். சார் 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 கொஞ்சம் நில்லுங்க சார். அந்த பொண்ணுக்கு அபராத பணம் கட்டியாச்சு சார்.
பணம் கட்டியாச்சா? பில்லுங்க?
இதோ பாருங்க சார்.
உங்களுக்கு பணம் கட்டிட்டாங்கம்மா, நீங்கள் போகலாம்.
சார், எனக்கு யார் சார் பணம் கட்டினது?
தெரியலம்மா, நீ நிரபராதியா, அதான் அவர் பணம் கட்டினாராம். ஆனால் அவர் பேரு விவரம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம்.
கடவுளே, எனக்காக உதவி செஞ்ச யாரா இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும். என் குடும்பமே என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாங்கம்மா. நான் கலங்கம் இல்லாதவ, ஒரு தப்பும் பண்ணாதவ. அபாண்டமான குற்றச்சாட்டை நம்பி என்னை பெத்தவங்களே என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாங்கம்மா. தப்பே செய்யாம நான் இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். மத்தவங்க நல்லதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னா இப்போ என் வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு நிக்கிறேன். மனசறிஞ்சு நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லை. எனக்கேமா இந்த நிலைமை?
வருத்தப்படாதம்மா. உறவுகள்ல உரசல் வரும், ஆனா உடையாது. நிலத்தை கீற கீரத்தான் மண் பண்படும். துன்பங்களும் துயரங்களும் மனசை கீறினாத்தான் மனுஷன் பண்படுவான். உன்னை நம்பாம விலகுன உறவுகளுக்கு காலம் ஒரு நாள் உண்மையை காட்டி கொடுக்கும். அப்ப எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. சூர்யா, இன்பமும் துன்பமும் கலந்ததுதாமா மனுஷனோட வாழ்க்கை. யாருக்குமே எதுவுமே நிரந்தரம் எல்லாம் இல்ல. இன்பம் சில நாள், துன்பம் சில நாள், மாறி மாறி வர்றதுதான் இயற்கையோட விதி. உன் வாழ்க்கை இப்படி இருண்டு போச்சே, நீ கவலைப்படாத.
இருட்டை வச்சிருக்கிற வானத்துக்குள்ளதான் வெளிச்சமும் இருக்கு. அத நீ மறந்துடாத. இது உனக்கு சோதனை காலம். சோதனையை கடந்தாதான் சாதனை. இத நீ கடந்துட்டீனா அதுக்கப்புறம் பக்குவப்பட்டவளா நீ மாறிடுவ. நெருப்புல வாட்டி தட்டி ஒட்டி வளைக்கிற இரும்புக்கு தாமா வலிமை அதிகம். கடவுள் உன்னை வலுவானவளா மாத்துறதுக்காகத்தான் இப்ப நெருப்புல வாட்டுறாருன்னு நினைச்சுக்க. நெருப்புல போட்ட தங்கம் புடம் போட்ட பொருளா சுத்தமானதா தான் வெளியில வரும். நீயும் ஒரு நாள் பவித்திரமானவளா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவ. நீ நரபராதிங்கிற உண்மை கடவுளுக்கு தெரியும். அந்த கடவுள் எப்பவுமே உன்னை கைவிட மாட்டாரு.
உங்க வார்த்தைங்க என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குமா. என் அப்பாவோட சேர்த்து நான் தெய்வமா நினைச்சிட்டு இருந்த இன்னொருத்தரும் என்னை கைவிட்டுட்டாருமா. அததாம்மா என்னால தாங்கிக்க முடியல.
யாருமா அந்த தெய்வம்?
மேலும் மேலும் என் மனவேதனையை சொல்லி உங்க மனசுல நான் சுமையை ஏத்த விரும்பலம்மா. நேரம் வரும்போது அதை நான் சொல்றேன். அது வரைக்கும் அந்த வலியை நான் என் மனசுலயே சுமந்துக்கிறேன்.
உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு. இந்த பிரச்சனைகளால உன் சமூக சேவையை மட்டும் விட்டுறாத.
இல்லம்மா, உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் அது மட்டும் நிக்காதுமா. நான் வரேம்மா.
நல்லா இருமா.
வரேம்மா.
இந்த சின்ன வயசுல சூர்யா எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சிட்டா. தன்னோட துயரங்களை எல்லாம் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்ச முகத்தோட ஊர்ல யார் யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி உதவி செஞ்சு அவங்களும் சிரிக்க வைப்பா. இந்த உலகத்துல இப்படி ஒரு பொண்ணை பாக்குறது ரொம்ப அபூர்வம்.
நீங்களே அவளை பற்றி இவ்வளோ உயர்வாக பேசுகிறத கேட்கும்போது சூர்யா பற்றி நினச்சா எங்களுக்கெல்லாம் பிரமிப்பாக தான் இருக்கு. உண்மையிலேயே பாரதி கண்ட புதுமை பெண் தான் நம்ம சூர்யா.
சூர்யா பத்திரமாத்து தங்கம்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இவன் தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவ மனசை நோகடிச்சிட்டான்.
தம்பி, நல்லவங்களை நோகடிக்கிறது கடவுளை காயப்படுத்துற மாதிரி. இது வரைக்கும் உன் அறியாத்தனத்தால அந்த பொண்ணை பத்தி நீ எப்படி வேணாலும் நினைச்சிருக்கலாம். இப்ப அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு புரிஞ்சிருச்சுல்ல?
புரிஞ்சிருச்சுமா, தெளிவா புரிஞ்சிருச்சு. அப்பேற்பட்ட பொண்ணை நோகடிச்சிட்டுமேனு குற்ற உணர்ச்சியில நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
கவலைப்படாதப்பா. நீ எப்போ உன் தப்ப உணர்ந்துட்டியோ அப்பவே அந்த கடவுளால மன்னிக்கப்பட்டுட்ட. சூர்யா நல்லவ, அவ நல்லவங்களை விட்டு விலக மாட்டா. உன்னால வீட்டை விட்டு போனவ உன்னால உடனடியா திரும்பி உன் வீட்டுக்கு வருவா. வந்து உன் குடும்பத்துல ஒருத்தியா மாறுவா.
ரொம்ப சந்தோஷம்மா. உங்களை வந்து சந்திச்சா மனசுக்கு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும்னு ஜானகிம்மா சொல்லித்தான் எங்களை இங்கே அனுப்பினாங்க. இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது உண்மையிலே சாதாரண அமைதி இல்லை, பேரமைதி. கூடவே அமைதியும் நம்பிக்கையும் உண்டாயிருக்கு. இனிமேல் நீங்கள் தான் குருவாக இருந்து எங்கள் குடும்பத்தை வழிநடத்தி செல்லணும்.
உங்க எண்ணப்படியே எல்லாம் நல்லபடியா நடக்கும். சந்தோஷமா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
நான் வரேம்மா.
நல்லா இருப்பா.
ஏனே மணி 10:30 ஆகுது, உன் பொண்டாட்டி இன்னும் ஆளை காணோம். உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாளா?
என்னைக்கு நம்ம வச்சா எது கேட்டாலும் எதிர்த்து பேசுவா, மற்றபடி ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னதில்லை. இன்னைக்கு நீ எங்கே போய் தொலைஞ்சாலும் யாருக்கு தெரியும்?
ஆமா, உன் பசங்க தான் அவளை சித்தி சித்தின்னு சுத்திக்கிட்டு தெரியுதே, அதுங்களை கூப்பிட்டு கேளு.
ம், சித்ரா, சித்ரா,
என்னப்பா?
சீக்கிரம் வாயேன். இந்த வயசுல மாசம் மாசம் வந்தா மொத்த வாழ்க்கை எப்படி ஓட்டுவ? உங்க சித்தி என்ன காணோம், எங்கே போயிருக்கான்னு தெரியுமா உனக்கு?
தெரியலையேப்பா.
உங்களுக்கு ஒன்றும் சொல்லிட்டு போலியா?
இல்லப்பா.
சரி சரி போய் தூங்கு. இன்னும் ஏன் முழிச்சிட்டு இருக்கப்போ?
அப்பா, அம்மா எங்க போயிருப்பாங்க?
தொலைச்சி வந்து தொலைச்சு போடி உள்ள.
போன ஜென்மத்தில் நீ ஏதோ பாவம் பண்ணிருக்கனே, அதே இப்படி ஒரு பொண்டாட்டியா வந்து வாச்சிருக்கு உனக்கு.
போன ஜென்மம் மட்டும் இல்லை, இந்த ஜென்மம் தான் பாவம் பண்ணிருக்கேன். அதான் இப்படி வந்து உசுர் எடுக்கிறா.
சேறு கண்ட இடத்துல மிதிக்கிறதோ தண்ணி கண்ட இடத்துல கழுவுறதோ ஆம்பளைங்களுக்கு சகஜம். இவ பொம்பளையா ஒழுங்கா லட்சணமா இருக்க வேண்டாம். இப்ப நான் இல்ல என் புருஷனை விட்டு தனியா இப்படியா நடந்துக்கிறேன்?
சரி சரி விடு, நீ இழுத்து இழுத்து பேசி என் டென்ஷனை கிளப்பாத்த, பேசாம இரு.
இதை பாருனே, இதை சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
என்ன நடக்குது நீயே பாரு, வரட்டும்.
ஐயோ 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 அண்ணே, மணி 1க்கு மேல ஆகுது, நடு ஜாமம் ஆகுது, இன்னும் அவளை காணுமே.
பாய மூடுறியா? நானும் உங்கூட மூச்சு தானே இருக்கேன், எனக்கு தெரியாதா வரலன்னு? அலாரம் பீஸ் மாதிரி அலற சுமாரு.
ஐயோ, விடிஞ்சு போச்சு. இவள என்ன காணோம்? அண்ணே அண்ணே எழுந்துரு, விடிஞ்சு போச்சு, இன்னும் உன் பொண்டாட்டிய காணோம். அவ சரிப்பட்டு வரமாட்டானே. அவ அப்பா அம்மாவுக்கு கௌரவத்தை பத்தி தெரிஞ்சாதானே இவளுக்கு தெரியறதுக்கு. நம்ம வீட்டுல என்ன அப்படியா? அவ இனி இந்த வீட்டுல அவ சரிப்பட்டு வரமாட்டா. வரட்டும் இன்னைக்கு.
நில்ல, வீட்டை விட்டு வெளியே போ.
நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்?
மரியாதை கெட்டுன்னு சொன்னதை செய்.
அதான் எதுக்குன்னு கேக்குறேன்.
ஏய் ஓடுகாலி, விடிய விடிய அந்த டைலர் பையனோட கூத்தடிச்சிட்டு வந்து என்னன்னு வேற கேக்குறியா?
சீ, வாய் மூடு. எத்தனை தடவை செருப்படி போட்டாலும் உனக்கு புத்தி வராதா?
ஏய்
அவன் மேலேயே பாயிர, நீ செய்யறதானே அவ சொல்றா. இது பார், இனிமே எங்களால் பொறுத்துக்க முடியாது. தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போயிடு. முடியாதுன்னு சொல்லி நாங்கள் போயிடுறோம்.
ச்சே! இப்ப என்ன, நான் ராத்திரி முழுக்க எங்க போனேன்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதானே? மீனாட்சி பாட்டி, மீனாட்சி பாட்டி,
என்னம்மா வித்யா?
கொஞ்சம் உள்ள வாங்க சொல்றேன். பாட்டி, ராத்திரி முழுக்க நான் உங்க கூட தானே இருந்தேன், அதை இவங்க கிட்ட சொல்லுங்க.
ஆமா, ஏன்? திருஞானம், என்ன பிரச்சனை? வித்யா சில கேள்விகளை என்கிட்ட கேட்டா, நானும் சொன்னேன். அதுபடிதான் அவ செஞ்சா. நானும் கூட தானே இருந்தேன்.
பாட்டி, கமலி கர்ப்பமா இருக்கா, அவளுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
என்னம்மா? முதல் பிரசவங்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணுமா. முதல் 3 மாசமும் கடைசியில 3 மாசமும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. அந்த நாட்கள்ல பூமி அதர நடக்கக்கூடாது, நிறைய வேலை செய்யணும். ஆனா கஷ்டமான வேலை எதுவும் செய்யக்கூடாது.
கஷ்டமான வேலைனா?
தண்ணி குடமெல்லாம் தூக்கக்கூடாது. அதாவது கனமான பொருளை எல்லாம் தூக்கி வைக்கக்கூடாது. குனிஞ்சு நிமிரதையெல்லாம் குறைச்சிக்கணும். குப்புற படுக்காம ஒரு கழிச்சு படுத்துக்கணும்.
சரி பாட்டி, அப்போ சாப்பிடறதுக்கு என்னென்னலாம் கொடுக்கலாம்?
கீரை பழங்கள்லாம் கொடுக்கலாம். நார் சத்துள்ள காய்கறிங்க பழங்கள்லாம் சாப்பிடலாம். எதுவா இருந்தாலும் ஜீரணமாகிற மாதிரி சாப்பிடணும். அப்புறம் அவ ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சு கொடு. ஆனா காரம் புளிப்பெல்லாம் வேண்டாம். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் குறைச்சு கொடு. இதையெல்லாம் விட தெய்வத்தோட அனுக்கிரகம் இருந்தா நல்லபடியா குழந்தை பிறக்கும்.
அதனால துர்க்கையம்மனை வேண்டிட்டு ஒரு நாள் ராத்திரி பூரா துர்க்கையம்மன் கோயில்ல இரு. அவளுக்கு சுகப்பிரசவம் ஆயிடும்.
பாட்டி, என் வேண்டுதல் நிறைவேறதுக்கு நீங்களும் என் கூட இருக்கணும்.
தாராளமா இருக்கிறேன். இன்னைக்கு ராத்திரியே கோயிலுக்கு போலாம்.
சரி.
ம்.
जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वता नमोऽस्तु ते। जय त्वं देवी चामुण्डे जय भूतार्तिहारिणी जय सर्वकदे देवी कालरात्रि नमोऽस्तु ते। जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वता नमोऽस्तु ते। जय त्वं देवी चामुण्डे जय भूतार्तिहारिणी जय सर्वकदे देवी कालरात्रि नमोऽस्तु। अम्बा मोहिनी देवता त्रिभुवनी आनन्दसन्धायिनी कल्याणी उडुराजबिम्बवदना धूम्राक्षसंहारिणी चिद्रूपी परदेवता
இந்த புடையை மாத்திட்டு வாமா, சன்னிதானத்துக்கு போலாம்.
ம்.
राजराजेश्वरी।
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழி துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுரோதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனி மலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குஷமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமற.